மக்களே வணக்கம். நம்ம தோட்டத்தில் முதல் முறையாக பலக்கிளை வெண்டையை விதை போட்டு அதுலேருந்து வந்திருக்கு. நல்ல ஒரு அறுவடையும் எடுத்துட்டேன். எப்படி ஒரு ஆறு ஏழு வெண்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ எடுக்கிறேன். இதோட தண்டு பகுதியை வந்து நல்லா ஒரு திக்காக அந்த ஒரு மர குட்டி மரம் மாற வருது. ஒவ்வொரு கிளையிலையும் பூக்கள் வருது. அந்த பூக்கள் எதுவுமே கொட்டலை, கொட்டாமல் அப்படியே வந்து அது காயாக மாறிச்சு. இலை மட்டும் பாருங்கள், எவ்வளோ பெரிய பெரிய இலையாக இருக்குது. தாமரை இலை மாற அவ்வளோ பெரிய இலையாக இருக்குது. ஆனால் நான் அந்த ஆரம்பத்துலேருந்தே பூச்சி தாக்குதல் வராத அளவுக்கு நான் பார்த்துட்டேன் இதை. இல்லைன்னா பூச்சி தாக்குதல் வந்திருந்தால் இலையெல்லாம் வீணாக போயிருக்கும். செடி இந்த அளவுக்கு நான் காப்பாற்றிருக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ காய்ங்க, அவ்வளோ பூ வந்தது, அருமையான பூக்கள். ஒவ்வொரு பூவும் பார்த்தோன்னா அவ்வளோ பெருசாக இருந்தது அந்த பூவெல்லாம். அந்த பூக்கு ஏற்ற மாதிரி காயும் பெருசாக இருந்தது. அந்த காய் பார்க்குறதுக்கு யானை தந்தை வெண்டம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி அவ்வளோ பெருசாக தான் இது இருந்தது. ஆனால் இது யானை தந்தை வெண்டை இல்லைன்னாங்க, பல கிளை வெண்டைன்னாங்க. ஒவ்வொரு கிளையிலையும் வந்து இது வந்து வெண்டை இருக்கும் அப்படின்னாங்க. கொத்து கொத்தா கொத்து கொத்தா நிறையா எடுத்தேன். இன்றைக்கி கூட ஒரு நாள் எடுத்தேன். Thank you மக்களே, மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம்.